ஹேய் நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டலையா என்ன இங்க வெட்டி கதை அடிச்சிட்டு இருக்கீங்க அம்மா வெட்டி கதைலாம் இல்ல அவ இன்னைக்கு ஸ்கூல் போனால அத பத்தி கேட்டிட்டு இருக்கேன் வேற ஒண்ணும் இல்ல ஆமா உங்க ரெண்டு பேருக்கும் வேலையே இல்ல நீ வேலைக்கு போனா நீ என்ன பண்ண நீ வேலைக்கு போனா நீ என்ன பண்ண ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேட்டுங்க ஊர்ல உலகத்துல அதிசயமா நடந்துருக்கு இல்ல எனக்கு ஆமா எங்களுக்கு அதிசயம்தான் தான் அங்கங்க என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்ல சரி சரி சாப்பிட வாங்க சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு இல்ல நான் வரல அப்பா வரட்டும் அப்பா எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவாரு சும்மா சொன்ன உங்க அப்பாலாம் எதுவும் வாங்க போகல சும்மா வெளியே போயிருக்காரு அவர் ஃப்ரெண்டை யாரோ பார்க்குறதுக்கு போய் சொல்லாதீங்க அப்பா வாங்க போயிருப்பார் நான் ஏன் போய் சொல்கிறேன் நீ வந்து ஃபஸ்ட்டு சாப்பிடுவா அவங்க அப்பா வருவார் என்னங்க பிரச்சனை அப்பா நீங்கள் எதுவும் வாங்கிட்டு வரலையா எனக்கு இல்லமா நான் சும்மா என் ஃப்ரெண்டை பார்க்க தான் வெளியே போனேன் உங்கள் அம்மா எதுவும் இருந்தாலே அவங்க எதுவுமே செய்யலன்னு சொன்னாங்களே எனக்கு ஒசரம் நீங்கள் தான் எதுவும் ஸ்வீட்டு கேக்லாம் வாங்க போயிருக்கீங்கன்னு சொன்னாங்க அப்புறம் இப்போ வந்து நீங்கள் சும்மா தான் இங்கே வெளியே போயிருக்கீங்கன்னு சொன்னாங்க உண்மையிலேயே நீங்கள் எதுவும் எனக்கு வாங்கிட்டு வரலையா இல்லைம்மா நான் என் பார்க்க தான் போனேன் உங்க அம்மா நான் கேட்டேன் நானே எல்லாம் செஞ்சுக்கிறேன் அதெல்லாம் எதுவும் வேணாம் அப்படின்னு அவதான் சொன்னோம் சுதா நீ என்ன சொன்ன நான் வாங்கிட்டு வரேன்னு சொன்னது நீ தானே எதுவும் வேணாம் அப்புறம் ஏன் சொல்லி சொல்லியிருக்க சும்மா தாங்க சொன்னா செஞ்சிட்டேன் அப்படியா என்ன செஞ்சீங்க எனக்கு என்ன சாப்பாடு அப்புறம் சாம்பார் அப்புறம் தான் செஞ்சேன் எனக்கு வேணும் நீங்க எல்லாரும் போய் சாப்பிடுங்க நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் ஏய் சும்மா தான் சொன்னவா உனக்கு பிடிச்சது எல்லாமே தான் வச்சிருக்கேன் அப்ப சரி நானும் வரேன் அப்புறம் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் நாளைக்கு என் தம்பி ஊர்ல இருந்து வரோம் என்னது மாமா வராரா நாளைக்கு ஊர்ல இருந்து ஆமாடா உன் மாமா தான் வரோம் ரொம்ப நாள் ஆச்சுல வந்துட்டு போயிட்டு அதான் நாளைக்கு வரேன்னு சொன்னான் வா தம்பி எதுக்குடி இங்க வரோம் எதுக்குன்னு தெரியாதா நம்ம பேசி வச்சிருக்கோம்ல முன்னையே என் தம்பிக்கு அனுக்கும் கல்யாணம் இப்போ தான் படிச்சு முடிச்சு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கா அப்ப என்ன ஏதுன்னு பாக்கறது இல்ல அதுக்கு தான் வரேன்னு சொன்னான் ஏய் இப்போ தான் ஃபர்ஸ்ட் வேலைக்கு இன்னைக்கு தான் போயிருக்கா அதுக்குள்ள கல்யாணமா என்ன பேசிட்டு இருக்க நீ நான் கல்யாணம்னு சொல்லினா அவன் வர சொல்லல அவன் வரேன்னு சொன்னா வான்னு சொன்னா அவ்வளவுதான் வீட்டுக்கு வரவங்கள வரவனானே எப்படி சொல்ல முடியும் ஐயோ இந்த மாமா வேற வராரா வந்தா நம்மள தொல்லை பண்ணுவாரே கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கணும் இமசையா இருக்கு நான் நாளைக்கு வரதுக்குள்ளே ஸ்கூல் கிளம்பி போயிடணும் ஏ அனு என்ன மூஞ்சி தொங்கி போச்சு நாளைக்கு உன் லவ்வர் வராரா அம்மா அப்பா பக்கத்துல இருக்காங்கன்னு பாக்குறேன் எல்லாம் செருப்பால அடிச்சிரும் நாயே அவர் என் லவ்வரா ஏய் அவர் வந்தா எப்ப பார்த்தாலும் உன் தான் சுத்திட்டு கிடப்பாரு அப்புறம் அது இல்லாம வீட்லயும் உனக்கும் அவருக்கும் தான் கல்யாணம் பேசி வச்சிருக்காங்க அப்புறம் லவ்வர் இல்லாம

ஆ நான் வரம்மா நீ முன்ன போடா வரேன் பா நவருப்பா வழிய மறைச்சிக்கிட்டு அனு என்னமாச்சு ஏன் ஒரு மாதிரி சோகமா உட்காந்துருக்க சாப்பிட போல உங்க அம்மா வர இப்பதான கூப்பிட்டு போனான் ஆ சாப்பிட போலாம் ஏந்திரி ஏன் மூஞ்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு என்னாச்சு ஸ்கூல்ல ஏதாவது பிரச்சனையா இல்லப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஸ்கூல்ல தான் போச்சு ஏ நாளைக்கு மாமா வராங்கன்னு அம்மா சொன்னாங்களே கல்யாணத்தை பத்தி பேசணும்னு எனக்கு கல்யாணம் எல்லாம் வேணாப்பா அது இல்லாமல் மாமாவை எனக்கு மாமா முறையில் பிடிக்கும் அவ்வளோதான் கல்யாணம்லாம் பண்ணிக்கிற அளவுக்கு எனக்கு விருப்பம் இல்லைப்பா எனக்கு மாமாவெலாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அதுக்கு அப்படி உட்காந்துருக்க அவன் ஒரு ஆளா சரி வீடு உனக்கு பிடிச்ச பையனா பத்தி நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் உங்க அம்மாட்ட நான் பேசிக்கிற வீடு கவலைப்படாது இல்லப்பா அம்மா ரொம்ப ஒரு மாதிரி பேசுவாங்களே ஏன்னா அவங்க தம்பி கல்யாணம் பண்ணிக்கலாம் நீ சும்மா விடுவாங்களா ஒரு மாதிரி அப்புறம் அம்மா சண்டை போட்டாங்கன்னா இப்போ எதுக்கு உனக்கு கல்யாணம் இப்போதான் ஸ்கூல்ல ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் நாள் போயிருக்க போதும் போ அப்புறமா பண்ணிக்கலாம் அதெல்லாம் சரிப்பா சாப்பிட போலாம் ஆ சரி ஏஞ்சி பா போலாம் எஸ்கியூஸ் மீ மேம் உள்ளே வரலாங்களா வாங்க வாங்க ஃபஸ்ட்டு உள்ளே வாங்க சொல்லுங்க மேம் வர சொன்னீங்களாமே நான் உங்கள்கிட்ட கொடுத்த வேலையை நீங்கள் சரியாக செஞ்சீங்களா மேம் நீங்கள் சிவா சார் வந்து என்ன பண்ணுறாருன்னு ஃபாலோ பண்ண சொன்னீங்க அந்த வேலை பண்ணீங்களா கரெக்டாக என்ன நடக்குதுங்க மேம் என்ன அவர் வந்து அவரோட பொண்ணை வந்து ஸ்கூலில் சேர்த்துருக்காங்க அப்புறம் வந்து அவங்க பெரிய மீட் ஒன்று வச்சுருந்தாங்க அது கேன்சல் ஆகிடுச்சு பெரிய டீலிங் வந்து அவரை விட்டு போயிடுச்சு ரெண்டு கோடி ரூபா வந்து அவருக்கு லாஸ்ன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் என்ன சொல்கிறீங்க ரெண்டு கோடி ரூபா லாஸா ஆமாம் மேடம் அப்படிதான் நான் கேள்விப்பட்டேன் அதான் உண்மைன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன் இப்போ தான் தெரிஞ்சுட்டு வந்தேன் சரி உங்கள்கிட்ட சொன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு தான் இப்போ வந்தேன் ஓகே ஓகே நல்லா வேலை பார்த்துருக்கீங்க நீங்கள் அவனை ஃபாலோ பண்ணிகிட்டே என்னென்ன பண்ணுறான்னு அப்பா அப்பா எனக்கு டீட்டெயில் மட்டும் சொல்லுங்கள் சரியா இப்போ நீ போங்க ஓகேங்க மேடம் தேங்க்யூ டே ஷிவா உன்னை நான் நிம்மதியாக வாழை விட்டுருக்கணும் ஆ என்னை நீ என்னென்ன பண்ண உன்னை நான் எப்படி விடுவேன் சும்மா இருக்குடா உனக்கு தான் எல்லாமே இருக்குது இவரு வேற நம்ம வெளியவே வரவே விட மாட்டாரு எங்க போனாலும் பின்னாடி தொடர்ந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்காரு நாமளும் எத்தனை டைம் சொல்லியாச்சு இதெல்லாம் செட் ஆகாது செட் ஆகாதுன்னு சொல்லி பேச்சே கேட்கவே மாட்டாரு திவ்யா திவ்யா ஒரு நிமிஷம் நில்லுங்க சொல்லுங்க எதை கூப்பிட்டீங்க என்ன என்னை பார்த்து திரும்ப கூட மாட்டீங்க நானா ஆறு மாசமா உங்க பின்னாடியே வரேன் நான் வரணும் உங்களுக்கு நல்லாவே தெரியும் எதுவுமே பேசவும் மாட்டீங்க கண்டுக்கவே மாட்டீங்க ஏன் என்னை பார்த்தா உங்களுக்கு பிடிக்கலையா தெரியாது அதெல்லாம் நான் வந்து பிளஸ் படிச்சிட்டு இருக்கேன் இந்த டைம்ல போய் நீங்க லவ் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே நீங்க என்ன எங்களுக்கு சொந்தக்காரங்களா இல்ல தெரிஞ்சவங்களா யாரும் தெரியாதவங்கள நான் எதுக்கு பார்க்கணும் எதுக்கு பேசணும் ஏங்க லவ் பண்றவங்க எல்லாம் முன்ன பின்ன தெரிஞ்சா லவ் பண்றாங்க இல்ல ஃப்ரெண்டா இருக்கவங்க தான் லவ் பண்றாங்களா லவ்ங்கிறது தெரியாம வர ஒரு விஷயம் தாங்க அது சரிதான் நான் இல்லன்னு சொல்லல எனக்கு முன்ன பின்ன என்ன ஏதுன்னு தெரியணும்ல நீங்க

பரவாயில்ல அப்படிதான் சொல்லுவா நம்ம எதுக்கும் பின்னாடி பின்னாடி போய் அப்படியாவது நம்மளோட லவ் சக்ஸஸ் பண்ணிக்கணும் விடுறா விட்ரா குமார் இதுக்கெல்லாம் நம்ம போய் கவலைப்பட்ட ஆகுமா பொண்ணுங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க நம்ம தான் பின்னாடி பின்னாடி போய் பேச வைக்கணும் அதெல்லாம் சகஜம்தானே சரி ஆஃபீஸுக்கு வேற ரொம்ப டைம் ஆயிடுச்சு அந்த மேனேஜர் வேறு கற்றுக்கத்துன்னு கத்துவோம் சரி போவோம் சார் இது திடீர்னு மழை வருது ஐயோ என்னமா ஸ்ரீ என்ன பண்றா தூங்கிட்டாளா அம்மா அம்மான்னு சொல்லி ரொம்ப அழுதுகிட்டே இருக்கா. அதைய நெ ஸ்கூலுக்கு போய் பалаட்டது. புள்ளங்கள வந்து மதிய உணவு சாப்பாட்டுக்கு அவங்க அம்மா வந்திருப்பாங்களட்டது. நான் இன்னைக்கு போகலாம்னு நினைச்சனா ஒரு வேலை இருந்துச்சனா அதுக்கு போயிட்டேன். நான் போக முடியல ரொம்ப ஒரு மாதிரி இதா இருக்கா பாக்கறதுக்கு. என்னம்மா சொல்றீங்க? நீங்க போய் சாப்பாடு ஊட்டி விட்டுறலாம்ல. பாவம் சின்ன பிள்ளை இன்னைக்கு தான் ஸ்கூலே போனா. என்ன நினைச்சிட்டு இருக்கావோ தெரியல. தூங்கிட்டாளா இல்ல முழிச்சிட்டு இருக்காளோ? தூங்கிட்டபா. இப்பதான் சாப்பாடு ஊட்டி தூங்க வச்சிட்டு வந்தேன். நான் போயிரேன்.

நான் அவளை பத்தி பேசணும்னு தான் பேசலப்பா பாப்பா ரொம்ப கஷ்டப்படுறாள் அம்மா ஏக்க வந்துருச்சு அதுதான் என்ன பண்றதுன்னு தெரியல பேசாம நான் ஒரு விஷயம் சொல்றேன் நீ சண்டை போடாம கேட்டியா என்னம்மா சொல்லுங்க அது அது வந்து எனக்கு தெரிஞ்சவங்க மூலமா ஒரு பொண்ணு சொல்லிருக்காங்கப்பா நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா ஸ்ரீ கமாவா கூட இருப்பாங்கல்ல மா என்னம்மா தெரிஞ்சு நீங்களே எல்லாம் கேக்குறீங்க போதும் போதும் என் வாழ்க்கையில ஒரு கல்யாணத்துல நான் பட்ட பாடே எனக்கு போதும் இதுக்கு மேல என் வாழ்க்கையில கல்யாணங்கிறதே கிடையாது என் பொண்ணு அவனுக்கு அப்புறம் நானு அவள தான் எங்க ரெண்டு பேத்துக்குள்ள வேற யாரும் கிடையாது என் பொண்ணு தான் எனக்கு எல்லா உலகமும் சிவா நான் சொல்றத கொஞ்சம் கேளுப்பா அவ பொண்ணு எல்லா டைமும் வந்து நானும் உயிரோட இருக்க முடியாது நீ எல்லா விஷயத்தையும் அவ கூட துணையா நிக்க முடியாது ஒரு பொம்பளை துணை வேணுமா உனக்கு பொண்டಾಟ இல்லனாலும் स्त्रीக்கு ஒரு அம்மாவாவது ஒரு பொண்ணு வேணும்ல கொஞ்சம் புரிஞ்சுக்கப்பா யோசிச்சு பாருப்பா மா நான் சொல்லிட்டேமா அவ்ளோதான் என்கிட்ட என்ன காசு இல்லையா நான் ஒரு ஆள் கூட வச்சு என் நான் பார்த்துக்குறேன் என்கிட்ட சொல்ல முடியாத விஷயம் அப்படி என்ன இருக்கு பரவாயில்ல எதா இருந்தாலும் நான் என் பொண்ணை பாத்துப்பேன் இன்னொரு கல்யாணங்கிறதுலாம் என் வாழ்க்கையில் கிடையவே கிடையாது எத்தனை இடத்துல நான் பார்த்துட்டேன் ரெண்டாவது அம்மாவா வந்து பொண்ணுங்களையும் பசங்களா இருந்தாலும் எவ்வளோ குடும்பப்படுத்துகிறாங்க என் குழந்தைக்கு அந்த நிலமை வரக்கூடாது வேணாம்மா அதெல்லாம் வேணாம் இன்னொரு கல்யாணம்லாம் எனக்கு வேணாம் உங்களால என் பொண்ணை பாத்துக்க முடியலனா சொல்லுங்க நானே பாத்துக்கறேன் ஏப்பா அப்படி சொல்ற எனக்கு என்ன கஷ்டம் சொல்லு என் பேத்தியை பாத்துக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் இல்லப்பா நான் உன்னை நினைக்கணும் இல்ல உனக்கு என்ன வயசு ஆயிடுச்சு வயசு பைய இப்படி வந்து தொண இல்லாம நிக்கிறியே எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் பாக்குறவங்க எல்லாரும் என்ன கேக்குறாங்க அதனால தான் மா பாக்குறவங்க எல்லாம் ஆயிரம் கேட்பாங்க அவங்கள வந்து நம்ம கூட வாழ போறாங்க நம்ம வாழ்க்கையை நம்ம தான் மா பாத்துக்கணும் அடுத்துவங்களுக்கு உசர நம்ம வாழ ஆரம்பிச்சோம்னா நம்ம வாழ்க்கை நரகம்தான் சரிப்பா நான் போய் பாப்பா கிட்ட போய் படுத்துறேன் இல்ல ஏன்ஸ்டனா அழுவா